அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவரது அந்த விஷயங்கள் உலக மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது தான். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாதுங்க. மண் நோண்டுவோம், வீடு கட்டலாம்.
உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடைன்னு மூணு சொல்லுவாங்க இல்லையா? அதில் இப்போ ஆடு, மாடு, கோழி, கொக்கு, குருவி, பன்னி, யானை, பூனை, நாய், நரி, நண்டை, ஒலி, எறும்பு, எறும்பு தின்னி, எறும்பு, இதெல்லாம் எப்படி தண்ணி குடிக்கும்? நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லியிருக்காரு. நீர் இல்லைன்னா அந்த உலகத்தில் எந்த உயிர்களும் ஜீவிக்க முடியாது. மண் மட்டும் இருந்தால் அங்கே எல்லாம் வந்துடாது. அப்போ கூரை வீடு கட்டி எங்கேயாவது ஊந்து நில அதிர்வு வந்து ஊந்து 40 பேர் சாவு, 400 பேர் சாவுன்னு சொல்லி எங்கள் நியூஸ்ல நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
வாழ்க வையகம். நண்பர்களே, மண்ணும் மனிதமும் அப்படிங்கிற தலைப்பில் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. விருப்பத்தொகை வகுப்பு. உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். மண் சம்பந்தமாக பேசுங்க அப்படின்னு சொன்னால் நாம் நீங்கள் அப்படிங்கிறது என்னையும் சேர்த்தி தான். மண் சம்பந்தமாக பேசுங்கன்னா எவ்வளோ நேரம் பேசுவீங்க? மண் அப்படின்னு ஆரம்பித்து ஒரு தலைப்பில் நீங்கள் பேசணுங்க. மிஞ்சி மிஞ்சி போன ஒரு 10 நிமிஷம் பேசுவோமா? ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாதுங்க. மண் நோண்டுவோம், வீடு கட்டலாம், மண், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் என்ன பேச முடியும்? ஆனால் சுதாகர்னு ஒருத்தருங்க, மண்ணகம் நிறுவனத்தை நடத்தும் மண் சுதாகர், அவரை பேச விட்டீங்கன்னா 100 மணி நேரம் பேசுவார் மண்ணை பற்றி. அவரை பேசி கேட்டு நான் ஆச்சரியம் அடைஞ்சேங்க. மண்பானை செய்யும் ஒருவர் மண்ணை பற்றி இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கார். எனக்கு தெரிஞ்ச வேறு யாருக்குமே இந்த அளவுக்கு விஷயம் தெரியாதுங்க. மண்ணை பற்றி பேச சொன்னால் 100 மணி நேரம் பேசுகிறாருங்க. அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவரது அந்த விஷயங்கள் உலக மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது தான் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் நினைக்கலாம், மண்ணை பற்றி 5 மணி நேரம் என்ன பேசுறதுக்கு இருக்குன்னு. கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு. அதாவதுங்க, மண் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், மண் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மண் சம்பந்தப்பட்ட வைத்தியங்கள், மண் பாண்டங்கள், மண் பாண்டங்கள் பாத்திரங்கள், மண் சம்பந்தப்பட்ட நமக்கு இதுவரை கேள்விப்படாத அதிசய தகவல்கள், மண்ணின் பெருமைகள், உலகத்தில் இருக்கிற மண்ணுடைய வகைகள். இவர்கிட்ட நூற்றுக்கணக்கான மண் வகைகள் இருக்குங்க. அதெல்லாம் இது வரைக்கும் நம்ம நல்லா பார்த்ததே இல்லைங்க. வித்தியாசமான மண்.
எனவே மண் சம்பந்தப்பட்ட ஒரு முழுமையான வகுப்பு, 5 நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. நடத்துபவர் மண்ணகம் நிறுவனர் மண் சுதாகர் அவர்கள்.
வணக்கங்க, என் பேர் மண் சுதாகருங்க. ஒரு நாட்டுக்கு அரணாக இருக்கிறது மண்ணுங்க. பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் நம்மளுக்கு மனித குலத்துக்கு அரணாக இருக்கிறது மண்ணுங்க. அதே போல் பல்லுயிர் சூழலுக்கும் இந்த மண் அரணாக இருக்குதுங்க. உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடைன்னு மூணு சொல்லுவாங்க இல்லையா? அதில் இருக்க இடத்த முதல்ல பார்ப்போம். அந்த இருக்கிற இடம் ஒழுங்காக அமைஞ்சுச்சுன்னா மற்றெல்லாம் நம்ம ஒழுங்காக அமைஞ்சிரும். அதனால் நிறைய பேர் வந்து இன்றைக்கி வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணமாக இருக்கிறது இருக்கிற இடத்த பெருசாக கட்டுறதுனால தான். அதனால் நம்ம இன்றைக்கி அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மண் எப்படி உருவாகுதுன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் பாறைகள் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. பாறைகளும் கடல் நீரும் தான் அதிகமாக இருக்குது இந்த உலகத்தில். அப்போது நீங்கள் வந்து இந்த பாறைகளாக இருக்கிற இந்த பகுதியில் கடலுக்குள்ளே கூட பாறைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய பாறைகள் இருக்கிற இந்த இடத்த மண் எப்படி உருவாகும்? பாறையாக இருந்ததுன்னா எப்படி மண் உருவாகும்? மண் உருவாகிறது எப்படின்னே நம்மளுக்கு தெரியறதில்லை, யாரும் சொல்லியும் தர்றதில்லை. இப்போது பாறைகளில் எப்படி வந்து மண் உருவாகும்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் தெரியும், தெரியாதவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் இப்போது நம்ம, சரியா? அப்போ பாறைகள் வந்து எல்லா இடங்களையும் நிறைந்திருக்கிறதுனால ஒரு சின்ன விஷயம், சூரிய வெளிச்சமும் மழை தண்ணியும் பட்டுதுன்னா எல்லா பொருளும் சிதைவுறும் என்ற தத்துவத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிடணும். அப்போ தான் நம்ம மண் உருவாகிற விதத்தையே போக முடியும். மண் எப்படி உருவாகுதுன்னா பட்டுன்னு போய் சொல்லிட முடியாது, மண் இப்படி தான் உருவாகுதுன்னு சொல்ல முடியாது. இந்த தத்துவம் என்னன்னா, சூரிய வெளிச்சமும் மழை தண்ணியும் பட்டுதுன்னா எல்லா பொருளும் சிதைவுறும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ ஆடு மாடு கோழி கொக்கு குருவி பன்னி யானை பூனை நாய் நரி நண்டை கோழி எறும்பு தின்னி எறும்பு இதெல்லாம் எப்படி தண்ணி குடிக்கும்? அந்த தண்ணி உயிர் தண்ணி கொடுக்குது பார்த்தியா ஒரு மண், அதுதான் களிமண். இப்படி இருக்கிற இந்த அற்புதமான இந்த களிமண், இதனால தான் பைபிள்ல என்ன சொல்றாங்க, களிமண்ல பைபிள் திருக்குரான்ல இருந்து நம்ம இந்து கலாச்சாரத்துல இருந்து எல்லா மதங்களுமே என்ன போதிக்குது, களிமண்ல இருந்தா மனித குலம் வந்ததுன்னு போதிக்குது. நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லியிருக்காரு. நீர் இல்லைன்னா அந்த உலகத்துல எந்த உயிர்களும் ஜீவிக்க முடியாது. மண் மட்டும் இருந்தா அங்க எல்லாம் வந்துடாது. அங்க நீர் இருக்கணும், வெப்பமும் இருக்கணும், பஞ்சபூதங்களுடைய தன்மை இருந்தால் மட்டும்தான் எல்லா உயிர்களும் இருக்கும். அப்படி அந்த களிமண்ணை வந்து நீங்க ஏரிகள்ல இருந்து பூரா அப்புறப்படுத்திட்டீங்கன்னா, இல்லை எடுத்துட்டாங்கன்னா, அப்போ ஏரிகளில் தண்ணி நிற்காது. அப்போ அதை சார்ந்து இருக்கிற பல உயிர்கள் வந்து அங்கே பாதிக்கப்படும். பல உயிர்கள் பாதிக்கப்படுதா? இப்போ அங்கேருந்து ஏரியிலேருந்து நம்ம களிமண் எடுத்துன்னு வந்து அது கூட நம்ம ஆற்றோரம் கடையில் இருக்கிற வண்டல் மண் சொல்லி ஒரு மண் இருக்கும். அந்த வண்டல் மண்ணும் அந்த களிமண் கூட கலந்துக்கின்னு மணல் அது கூட கலந்து நம்ம மண் வீடு கட்டணும். சித்திரை வைகாசி மாதங்கள் எல்லாம் அப்படியே ஆனி ஆடி மாதங்கள் எல்லாம் அப்படியே பனி பொழிவாக இருக்கும். பனி பொழிவாகவே இருக்கும். சூரிய வெளிச்சம் வந்து டேரெக்டாக அங்கே வெப்பமே இருக்காது இந்த கொங்கு இந்த கோயம்புத்தூர்ல. ஆனால் இப்போ அப்படியே இருக்குது, நிலைமையே மாறிப்போச்சு. காரணம் என்ன? பேராசை. 2 மாடி, 3 மாடி, 5 மாடி, 10 மாடி, 41வது மாடி அப்பார்ட்மெண்ட்ஸ். சரி, அது அதனுடைய விலையை நீங்கள் கொஞ்சம் கேட்டு பார்க்கணுமே போய். ஜஸ்ட் 1 கோடி ரூபாய், 40 லட்சம், 50 லட்சம், 60 லட்சமா. அப்போ கூரை வீடு கட்டி எங்கேயாவது ஊந்து நில அதிர்வு வந்து ஊந்து 40 பேர் சாவு, 400 பேர் சாவுன்னு சொல்லி எங்கள் நியூஸ்ல வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்ததில்ல. ஏன்னா அது அப்படி ஒருத்தங்க யாரும் ஒன்றுமே ஆகாது. அப்படி ஒரு வீடு வந்தால் நம்ம ஏந்திரிச்சு வேலையே வந்துடுவோம். நம்ம செவுரு வைக்கிறது 4 அடி வரை தான் செவுரு வைப்போம், இல்லை 5 அடி, 5 அடி, 6 அடி வரை தான் செவுரு வைப்போம். செவுரு எல்லாமே இப்படி தான் விழும். எல்லா மண் செவுரும் இப்படி தான் விழும். இப்படி விழாது, உள்ள வீட்டு உள்ளார விழாது பெரும்பாலும். கூரை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? கருப்பஞ்சோலை, வைக்கோ புல், விழல், ஏரியில் விளையிற விழல், அதெல்லாம் மேலே கூரையில் போடுவோம். பனை ஓலை, தென்னை ஓலை, இதெல்லாம் மக்கிச்சுன்னா ஒன்றுமே ஆகாது. இது பூமிக்கு எந்த ஒரு தீங்கும் தராது. சிமெண்ட் பயன்பாட்டை குறைக்கணும் நீங்கள். ஏன்னா அவங்க வந்து பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயை வந்து முதலீடு பண்ணி ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் நம்ம தலை பெருசாக நம்ம இது பண்ண வேணாம். ஆக்கப்பூர்வமான சில வேலைகளுக்கு இப்போ ஒரு காஷ்மீர்னு வச்சுங்கன்னா அங்கே நிறைய பனி அதிகமாக இருக்குது. அங்கே போய் நீங்கள் சிமெண்டால் வீடு கட்டுறாங்கன்னா அங்கேயும் எப்படி கட்டணும் தெரியுங்களா? அரசு தருதுல, அரசுலாம் நம்மளுக்கு தராங்க இல்லையா வீடு, அந்த மாதிரி சின்னதாக வீடுக்கு அங்கேயும் எந்த நாடு, எல்லா உலக நாடுக்கு பூரா சின்னதாக தான் வீடு கட்டணும். யாருமே இந்த 50 மாடி, 40 மாடி, 100 மாடி கட்டவே கூடாது. அப்படி ஒருத்தன் கட்டுறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல இடம் இல்லை, ஒரு நகரப்புறமா இதில் நகரமாகுது, அந்த நகரத்தில் வந்து இடம் பத்தலைன்னா நீங்கள் அங்கே கட்டிக்கலாம். சும்மா கிராமங்களில், ஊரில் குக்கிராமங்களில் கூட 5 மாடி, 10 மாடி, 8 மாடின்னு கட்டுறானுங்க. அதெல்லாம் கொடுமையிலும் கொடுமை. ஏன் கட்டணும் நம்ம? அது கட்டுற காசுக்கு நம்ம ஒரு 4 ஏக்கர் நிலம் வாங்கலாமே, விவசாயம் பண்ணலாமே, இல்லை மரம் நடலாமே.
இந்த வகுப்பு மார்ச் 3ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
எனவே இந்த வகுப்பில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் கலந்துக்கலாம்.
ஒரு ஆன்லைன் வகுப்பு, 5 நாள் வகுப்பு, 5 மணி நேரம். எனவே நண்பர்கள் அவசியம் கலந்து கொண்டு மண்ணின் பெருமையை, மண்ணின் சிறப்பை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். எனவே ஆன்லைனில் புக் செஞ்சுட்டு கலந்துக்கங்க. இந்த வகுப்பை எடுக்கும் சுதாகர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, கலந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.